மங்கள एते मागुं रुद्रो अभिरोदस्सु।
வாங்கம்மா.
மங்கள एते मागुं रुद्रो अभिरोदस्सु।
பால் ஊத்துறாங்க பாரு. கொஞ்சம் முன்ன போட்டு வந்து உட்காரு.
विश्वेश्वराय महादेवाय
வழியில. ஆ, சரி, சரி, சரி.
ஓம் கஜானனாய நம, ஓம் வைமாத்ரே நம, ஓம் முனிசித்யாய நம, ஓம் பக்த விக்ன விநாசனாய நம, ஓம் ஏகதந்தாய நம, ஓம் சதுர்பாகாய நம, ஓம் சதுராய நம, ஓம் பட்சிதமுதாய நம, ஓம் சுப்பிரமணியாய நம, ஓம்
ருத்ராட்சமாலா சிவாய
என்ன ரெடி பண்ணலாமா?
சிவதமே ருக்குமா அலங்கார புஜங்கரிஷ்யே.
ஓகே.
நமஹ. முதல்ல எல்லாரும் கீழே விட்டுருங்க. கீழே விட்டுருமா குழந்தை, குடிக்கூடாது. பரவாயில்ல, இருக்கட்டும், தெரியாது.
धवलवृषभरूढं देवदेवं नमामि। ஓம் சிவாய நமः, மகேஸ்வராய நமः, ஓம் சாம்பவே நமः, ஓம் விநாயகே நமः, திரியம்பகாய நமः, கைலாசவாசனே நமः, கௌசனே நமः, கடோராய நமः, மகாதேவாய நமः, காமாகம்பிகா சமேத ஸ்ரீமத் காசிவேஸ்வர சுவாமியா திரிகுணம் திரிகுணாகாரம் திரிகுணஞ்ச திருதாயுதம் திரிஜன்ம பாவ சந்தக கடலே போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம் ராஜமாதத்தே ராஜாசமாய நம பலாய நம பலப்பிரதனாய நம சர்வ சேவேந்திரயே ஆயுர்சேவேந்திரயே பிரதிதிஷ்டதி ஆசக்ரபாலாத குடும்பவேத்யம் ஆசக்க பிரம்மலோகஸ்ய பரமம் சுபம் தனம் தானியம் வசு பகவத்ரலாபம் சதசம்வத்சரம் தீர்க்கமாயுகோ வாகத்தாவ சம்ருக்தோ வாகத்த பிரதிவக்தயே ஜகதௌ பிதரௌ வந்தே பார்வதி பரமேஸ்வரோ ஸ்ரீவத்ஸ சமாயுஷ்யமாரோக்யமாவீதாத் சோபமானம் மகீயதே தனம் தானியம் பசு பகுபுத்திரலாபம் சதசம்வத்சரம் தீர்க்கமாயுகோ வாகத்தாவ சம்ருக்தோ வாகத்த பிரதிவக்தயே ஜகதௌ பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வரோ காமாட்சிம்பிகா சமேத ஸ்ரீமத் காசிவேஸ்வர சுவாமி பரிபூர்ண சுகேன பிராப்தபலசித்தியர்த்தம் தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் கலவரியாய் மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவருக்கே கணம் தரும். ஓம் அபிராமி கடைக்கண்களே பச்சைமாமலை போல் மேனி பவளவாய் கமலச்சிங்கன் அச்சுதா அமரரேரே ஆயாசம் கொழுந்தேனும் இச்சுவை தவறியான்கோ இந்திர லோகமாலும் அச்சுவை பேரிடம் வேண்டி நரகமா நகருள்ளானே வள்ளி தேவசேனா சமேத சிவசுப்பிரமணிய சுவாமியா அதிசீக்கிரமேவ சுபமங்கள வைபவ விவாக ஜெயித்வ பிராப்த பல சித்தி ரஸ்து. நிவேதனம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இவ்வளோ நேரம் பார்த்த வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காஞ்சிபுரம் போயிருந்தோம். அங்கே அம்மா வீட்டில் 2 கோவிலுக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. வருஷம் வருஷம் எப்போயுமே பண்ணுவாங்க. மார்கழி மாதம் ஆனாவே நம்ம வீட்டாண்டே விநாயகர், அதுக்கப்புறமா சிவன், அம்மன் இருக்கும். 3 கோவிலில் மொத்தம் பண்ணுவாங்க. இப்போ அம்மன் கோவிலில் கும்பாபிஷேகம் நடக்க போகிறதுனால அங்கே ரெனோவேஷன் ஒர்க்கு நடந்துட்டுருக்கு. அதனால் சிவன் கோவிலில் பண்ணிவிட்டு நம்ம வீட்டு குட்டீஸுங்க எல்லாரும் வந்துட்டாங்க. தங்கச்சிங்க மட்டும் வரவே, ஒரு தங்கச்சி வந்தாங்க, ஒரு தங்கச்சிக்கு வந்து வரல. அவங்க பொண்ணு தான் இவ லத்திகா ஸ்ரீ.
சக்திவேலு. இவங்கெல்லாம் வந்தாவே நான் போகிறேனோ இல்லையோ, சஞ்சு தான் எப்போவுமே கரெக்டாக பூஜைக்கெல்லாம் போகிற ஆள். இப்போ சஞ்சு +2 போயிட்டதுனால நிறைய ஊருக்கெல்லாம் போக முடியலங்க. இப்போ அவ்வளோதான், நமக்கு இப்போ ஸ்கூலே முடிய போகுது. இதுக்கப்புறமா எக்ஸாம்லாம் ஸ்டார்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் எக்ஸாம் முடிஞ்சால் எப்போவுமே ஃப்ரீ. இவங்க தான் நம்ம வீட்டு குட்டீஸுங்க. இதில் வந்து சஞ்சு வந்து மிஸ்ஸிங்கு. சஞ்சுக்கு வந்து இப்போ ப்ராக்டிக்கல் நடக்கிறதுனால நான் ஊருக்கு கூட்டிகிட்டு போகல. இவர் தான் சக்திவேலு. அடுத்தது பார்த்தீங்கன்னா தீக்ஷிதா, லத்திகா ஸ்ரீ, லதீஷு. லதீஷும் 10th. அவனுக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ எக்ஸாம் நடந்துகிட்ருக்கு. அவனுக்கு அன்றைக்கி லீவ் இருந்ததுனால அவர் வந்துட்டார். இவங்க எல்லாரும் சேர்ந்து இந்த கோவில் அபிஷேகத்தில் செம்ம கலாட்டாங்க.